இலங்கையை பொறுத்த வரைக்கும் இப்ப பிரச்சனைகளுக்கு குறைவே இல்லை. அடுத்தடுத்து ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் நடந்து கொண்டேதான் இருக்குது. அந்த வகையில இப்ப இலங்கையை பொறுத்த வரைக்கும் அதிக அளவுல பேசப்படுகின்ற ஒரு விடயம், அதாவது பேசப்படுகின்ற ஒரு பிரச்சனை இந்த உப்பு பிரச்சனை. அதாவது நாட்டில இப்ப உப்பினுடைய விலை வந்து பன்மடங்காக அதிகரித்திருக்கிறது. சில ஊர்கள்ல வந்து உப்பு வந்து 400 ரூபாய், சில ஊர்கள்ல 380 ரூபாய் அப்படின்னு சொல்லி இந்த உப்பினுடைய விலை வந்து பன்மடங்காக அதிகரித்திருக்கின்றது. இந்த உப்பினுடைய அதிகரிப்புக்கு காரணம் அப்படி என்று சொல்லி அரசாங்கத்தினால குறிப்பிடப்படுகின்ற விடயம் வந்து உப்பினுடைய அறுவடை குறைந்தமை, அதாவது பெய்து அந்த பருவகால மழை காரணமாக உப்பினுடைய அறுவடை குறைந்ததன் காரணமாக தான் இந்த உப்பு உற்பத்தியானது குறைவடைந்திருக்கின்றது. அதனால்தான் உப்பிற்கு இவ்வளவு தூரமான அந்த விலையானது அதிகரித்து சென்றதாக அவர்கள் கூறியிருந்தார்கள். இந்த நிலையில இன்றைய தினம் 20,000 மெட்ரிக் டன் உப்பு வந்து இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட இருக்காம். இதனால 50% உப்பினுடைய விலை குறைக்கப்பட இருக்கின்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த உப்பு பிரச்சனை தான் முக்கியமான ஒரு பிரச்சனையா போய் கொண்டிருக்கிறது தானே. இன்றைக்கு நாங்கள் இந்த உப்பை பற்றி தான் கதைக்க போறோம். ஏன்னு சொல்லி சொன்னால் உப்புட்டவரை உள்ளளவு நிலை அப்படி என்று சொல்லுவினோம். அதே மாதிரி நாங்கள் சாப்பிடுற சாப்பாட்டுல உப்பு இல்லைன்னா சாப்பிடவே மாட்டோம் தானே. இந்த அடிப்படையில உப்பு பிரச்சனைன்றது உண்மையில பெரிய பிரச்சனை தான். அப்ப இந்த பெரிய பிரச்சனையை பற்றி கதைக்க வேண்டிய ஒரு பெரிய தேவையும் எங்களுக்கு இருக்குது தானே. ஏன்னா இப்ப நாட்டுல அநேகமா இந்த உப்பு பிரச்சனை தான் போய் கொண்டிருக்குது. பாராளுமன்றத்திலையும் கூட இந்த உப்பு பிரச்சனையானது விவாதிக்கப்பட்டிருந்தது. அதாவது என்ன விஷயம் என்று சொல்லி சொன்னால், நேற்றைய தினம் பாராளுமன்ற அமர்விலே சுனில் ஹந்துநெத்தி, அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி அவர்களுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களுக்கும் இந்த உப்பு பிரச்சனை வந்து போனது. அதாவது இப்பொழுது அந்த ஆனையிறவிலே நடந்திருக்கின்ற அந்த உப்பு பிரச்சனை, அதாவது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஆனையிறவு உப்பளத்திலே இருக்கின்ற ஊழியர்கள் வந்து இன்றைய தினம் ஒரு 12வது நாளாகவும் தொடர்ச்சியாக அந்த உப்பளத்திலே போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றார்கள். காரணம், இப்பொழுது அந்த ஆனையிறவு உப்பளத்திலே முகாமையாளராக இருக்கக்கூடிய நபர் அங்கு பணிபுரிகின்ற ஊழியர்களை வந்து மதிக்காமை, அது மாத்திரம் இல்லாமல் அந்த ஊழியர்களுக்கு வந்து சில சேவைகளை வழங்காமை, அது மாத்திரம் இல்லாமல் அவர்களை புறக்கணிக்கின்றமை போன்ற பல்வேறுபட்ட வேலைகளை அவர் செய்கின்றார் அப்படி என்று சொல்லி மக்கள் தொடர்ச்சியாக 12வது நாளாகவும் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டு வாரது நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்குது. இந்த அடிப்படையில பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், இன்றைய தினம் அவர்கள் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய யாழ் பிராந்தியத்திற்கு வந்து அந்த உப்பளத்துல வேலை செய்யக்கூடிய நால்வர் வந்து அதாவது மனித உரிமைகள் ஆணைக்குழுவிற்கு சென்று அங்கே வந்து தங்களுடைய முறைப்பாடுகளையும் அங்கே பதிவு செய்திருக்கின்றார்கள். அதாவது தங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய குடிநீர் பிரச்சனையாக இருக்கட்டும், அது மாத்திரமில்லாமல் அந்த முகாமையாளர் நடந்து கொள்கின்ற விதமாக இருக்கட்டும், பெண்களை வந்து இழிவாக பேசுகின்ற விடயமாக இருக்கட்டும் என்று சொல்லி அவர்கள் பல்வேறுபட்ட முறைப்பாடுகளை வந்து ஆணைக்குழுவுக்கும் கொடுத்திருக்கின்றார்கள். அப்ப இதன் அடிப்படையில் இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்கிற பட்சத்திலே நேற்றைய தினம் பாராளுமன்றத்திலே சுனில் ஹந்துநெத்தி அவர்களுக்கும் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கும் இடையே வாய் தர்க்கம் ஏற்பட்டிருந்தது. இதிலே சுனில் ஹந்துநெத்தி அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி அவர்கள் குறிப்பிட்ட விடயம் என்னென்று சொல்லி சொன்னால், அர்ச்சுனா அவர்களுக்கு இனிமேல் உங்களது உப்பு வந்து பிரபாகரன் உப்பு கிடையாது. ஏனென்று சொல்லி சொன்னால் நாங்கள் இந்த நாட்டை வென்று விட்டோம், நாங்கள் இந்த நாட்டை முழுவதுமாக ஒன்றிணைக்கத்தான் ஆசைப்படுகின்றோம். ஆக நீங்கள் இந்த பிரிவினைவாதம் பேசாதீர்கள். அதாவது இது வந்து ஒரு தமிழனுக்கு சொந்தமானது, இது வந்து தெற்கிலே சிங்களவர்களுக்கு சொந்தமானது அப்படி என்று சொல்லி நீங்கள் ஒரு பிரிவினைவாதத்தை இதிலே புகுத்தாதீர்கள். காரணம், நாங்கள் முழு நாட்டையும் ஒற்றுமையாக ஆட்சி செய்ய வேண்டும் அப்படி என்று சொல்லி நினைக்கின்றோம் என்று அவர் பல்வேறுபட்ட விடயங்களை, அதாவது அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பிரதேசவாதம் பேசுவதாக அவர் வந்து குறிப்பிட்டிருந்தார். இதன் பொழுது அர்ஜுனா அவர்களும் நான் பிரதேசவாதம் பேசவில்லை, என்னுடைய மனைவி கூட ஒரு சிங்களவர் தான் என்கின்ற மாதிரியாக அவர் நேற்றைய தினம் கருத்து வெளியிட்டிருந்தார். நாங்கள் நேற்றைய தினம் பதிவேற்றிய காணொலியில் கூட நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதாவது பிரதேசவாதம் இனவாதம் என்பதற்கு அப்பால் வந்து ஒரு நாட்டிலே வாழக்கூடிய எல்லாருக்கும் இப்ப பொதுவான ஒரு பிரச்சனை இந்த உப்பு பிரச்சனை தான். ஆக இன்றைய தினமும் இந்த ஆனையிறவு உப்பள விடயம் தொடர்பாக பாராளுமன்றத்திலே பேசப்பட்டிருக்கின்றது. அந்த விடயம் தொடர்பாக ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் சுனில் ஹந்துநெத்தி அவர்களிடம் பல கேள்விகளை வந்து முன்வைத்திருக்கின்றார். அப்பொழுது இதற்கு பதிலளிக்க முடியாத சுனில் ஹந்துநெத்தி அவர்கள் தனக்கு கால அவகாசம் வழங்குமாறு கேட்டுக்கொண்டிருக்கின்றார். ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் பேசி இருக்கக்கூடிய அந்த உரை.
அண்மைய நாட்களாக இலங்கை முழுவதும் ஒரு நாட்புறமும் கடலால் சூழப்பட்ட தன்னிறைவான ஒரு நாடாக இருந்தும் இலங்கையிலே மிகவும் அடிப்படையான உணவு பதார்த்தமான கடல் உப்பு பற்றாக்குறை என்பது மிகவும் பேசுபொருளாக ஆக்கப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையிலே இலங்கையிலே பாரம்பரியமாக உற்பத்தி செய்யப்பட்ட கடல் உப்பானது வடக்கு மாகாணத்தில் ஆனையிறவு பரந்தன் உப்பளத்திலிருந்து மிகப்பெரிய அளவில் இதுவரை காலமுமே உற்பத்தி செய்யப்பட்டு வந்தது என்பதை தாங்கள் அறிந்திருக்கக்கூடும். அந்த அடிப்படையில் அண்மையில் மக்களால் ஊழலுக்கு எதிரானவர்கள் என்று நம்பப்படுத்தப்பட்டு ஆட்சிக்கு வந்த தங்களுடைய பாராளுமன்ற, முக்கியமாக பாராளுமன்ற உறுப்பினர்கள், தெற்கிலிருந்து வந்த உங்களுடைய அரசாங்கத்தின் பாராளுமன்ற அமைச்சர்கள் மற்றும் உறுப்பினர்கள் இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு பரந்தன் உப்பளத்திலே உப்பினை உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்ய போவதாக அண்மைய காலங்களில் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் அதனால் ஏற்பட்ட தங்களுடைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் அரசியல் ரீதியாக ஒவ்வொரு அரசாங்க நிறுவனங்களிலிருந்து முகாமைத்துவம் செய்கின்ற முகாமைத்துவ கட்டமைப்புகளை சீர்குலைத்து பெருமளவானவர்களை இடமாற்றம் செய்து தங்களுக்கு சார்பான எந்த ஒரு அனுபவமற்ற முகாமைத்துவ தகுதி இல்லாத தங்களுடைய கட்சி சார்ந்த சாதாரண பணியாளர்களை முகாமைத்துவ அதிகாரிகளாக வேலைக்கு அமர்த்தி இருப்பது மிகவும் தெள்ள தெளிவாக தெரிகிறது. அதனால் ஏற்பட்ட தொழிலாளர் போராட்டம் இப்போது 6வது நாட்கள், நான் நினைக்கிறேன் இப்போது 12வது நாட்களாக பரந்தன் உப்பளத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை பொதுமக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய கடமைக்கு உள்ளாகி இருக்கிறேன்.
அந்த உப்பளத்து தொழிலாளர்களை மிக கேவலமாக நடத்தப்படுவதாகவும் அதேவேளை தொழிலாளர் தொழில் விதிமுறைகளுக்கு இன்றியமைவாறு இல்லாதவாறு பலவந்தமாக உப்பளத்திலிருந்து போலீசாரின் உதவியுடன் அராஜகமாக வெளியேற்றப்பட்டிருப்பதும் அதே நேரம் மேலும் 12 நாட்களுக்கு மேல் அந்த தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பு மறுக்கப்பட்டிருப்பதாகவும் பொதுமக்களால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி ஆண்மை அமைச்சர் என்ற ரீதியில் தங்களால் பின்வரும் விடயங்களை தெளிவுபடுத்த முடியுமா என்பதை தயவு செய்து இந்த மேலான சபைக்கு தெளிவுபடுத்தவும். முதலாவது கேள்வி, ஆனையிறவு உப்பளம் பாரம்பரிய உற்பத்தி செய்து வந்த உப்பினை ரஜ உப்பு என்ற பெயர் மாற்றியதற்கான காரணம் என்ன? இது தமிழர்கள் மீதான திட்டமிட்ட அடக்குமுறை ஒன்றின் வடிவமா? இரண்டாவது, ஆனையிறவு உப்பளத்தில் 2024ஆம் ஆண்டு உற்பத்தி செய்ததை விட இன்றைய தினம் உற்பத்தி செய்யப்படுகின்ற உப்பின் அளவு மிக குறைவானது என்பது உண்மை. இதை தாங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? மூன்றாவது, ஆனையிறவு உப்பளத்தில் தங்களுடைய அரசாங்கத்தால் 3 மாதங்களுக்கு முன்னராக முகாமைத்துவ மாற்றம் ஒன்று செய்யப்பட்டுள்ளது என்பதை தாங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? நாலாவது, அவ்வாறான இடமாற்றலுக்கு தொழிலாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்த போது கடந்த 6 நாட்களாக, இப்போது 12 நாட்கள் ஆகிறது, வேலை செய்து வந்த தொழிலாளர்கள் பணியிலிருந்து நிறுத்தப்பட்டு ஆனையிறவு உப்பளத்தில் தற்போது உற்பத்தி செய்யப்படுகின்ற உப்பு மிகவும் குறைந்துள்ளது அல்லது முற்றிலும் இல்லாமல் போயுள்ளது என்பதை ஏற்றுக்கொள்கிறீர்களா? ஐந்தாவது, தற்போது நாட்டில் உப்பினை பிறிதொரு நாட்டிலிருந்து இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி அளித்திருக்கிறது என்பதை உறுதிப்படுத்த முடியுமா? ஆறாவது, தொழிற்சங்கங்களால் உருவாக்கப்பட்ட தங்களுடைய அரசாங்கம் இப்போது தொழிலாளர்கள் மீது மிகவும் கேவலமான ஒரு அடக்குமுறை ஒன்றினை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது என்பதையும் அதற்குரிய மிகச்சிறந்த உதாரணம் ஆனையிறவு உப்பளத்தில் தொழிலாளர்கள் வெளியேற்றப்பட்டு இருக்கிறார்கள், அவர்களுடைய தொழில் மறுக்கப்பட்டிருக்கிறது என்பதை தாங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? உப்பளத்தில் உப்பு உற்பத்தி செய்யப்படுவதை சாதாரண நிலைக்கு கொண்டு வர முடியுமா? எட்டாவது, இலங்கையில் உப்பு உற்பத்தி படுமோசமாக தங்களுடைய ஆட்சி காலத்தில் குறைவடைந்திருக்கிறது என்பதை ஏற்றுக்கொண்டு ஆனையிறவு உப்பளத்தினை மறுபடியும் சாதாரண நிலையில் இயங்க வைக்க முடியுமா? அங்கே வேலை செய்கின்ற தொழிலாளர்களை மரியாதையுடன் நடத்துகின்ற அதேவேளை அடிப்படையான வசதிகளை தங்களால் ஏற்படுத்தி கொடுக்க முடியுமா என்று மட்டுமே கேட்கிறேன். நன்றி.
ගරු කතානායකතුමනි, මේ ප්‍රශ්නය අපට ලැබුණේ ඊයේ හවස 2ට විතර අපේ අමාත්‍යාංශයට. ඊයේ මගේ කතාවෙත් යම්කිසි පැහැදිලි කිරීමක් කළා. මේක සම්පූර්ණ විස්තරයක් සහිත පිළිතුරක් සතියකින් ලබා දෙනවා පාර්ලිමේන්තුවට.
இந்த ஒரு விடயம் தான் இப்பொழுது பேசு பொருளாக அனைவராலும் பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அடுத்த ஒரு விடயம், அதாவது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இப்ப கடந்த ஒரு 3 தினங்களுக்கு முதல்ல வந்து ஒரு சர்ச்சையை ஏற்படுத்திய விடயம், யாழ்ப்பாணத்தில் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய விடயம், யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திற்கு முன்னால் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அசைவ உணவகம். அந்த அசைவ உணவகம் வந்து நல்லூர் சுற்றுச்சூழல் அந்த வீதிகளிலே வந்து அசைவ உணவகங்கள் கிடையாது. ஏனென்று சொல்லி சொன்னால் கந்தனினுடைய அந்த சுற்றுப்புற சூழலானது மிகவும் தூய்மையானது. அதன் காரணமாக அந்த இடத்துல வந்து ஒரு மாமிச கடைகளும் கிடையாது. அப்படி இருக்கின்ற பொழுது அங்கே புதிதாக வந்து ஒரு சிங்களவருடைய ஒரு மாமிச கடை ஒன்று, ஒரு அசைவ கடை ஒன்று அங்கே திறந்து வைக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக மாநகர சபையிடம் அனுமதி கூட உரிய முறைகளை வந்து பெற்றிருக்கவில்லை. இந்த அடிப்படையிலே நேற்றைய தினம் இவர்கள் வந்து கடந்த செவ்வாய்க்கிழமை அங்கே ஒன்று திரண்டவர்கள் வந்து போராட்டத்தினை முன்னெடுத்திருந்தார்கள். அதாவது அந்த அசைவ உணவகம் வந்து அங்கிருந்து அகற்றப்பட வேண்டும், அது கூட மாநகர சபையினுடைய அனுமதி இல்லாமல் கட்டப்பட்ட ஒரு கட்டடமாக அது பார்க்கப்படுகின்றது. அப்படி என்று சொன்னால் அந்த அசைவ உணவகம் அகற்றப்பட வேண்டும் அப்படி என்று சொல்லி பலர் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்துக்கு முன்னால் ஒன்று திரண்டு போராட்டங்களில் ஈடுபட்டிருந்தார்கள். இதன் பின்னதாக நல்லூர் கந்தசுவாமி ஆலய பக்தர்கள் 450 பேரிடம் வந்து கையெழுத்துக்கள் பெறப்பட்டு அதுவும் மாநகர சபை ஆணையாளரிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. இதன் பின்னதாக அவரிடம் கடித மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்றைய தினம் அந்த சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கட்டிடத்தினுடைய அந்த பெயர் பலகையானது அகற்றப்பட்டிருந்தது. இது அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முதல் வெற்றியாக பார்க்கப்படுகின்றது. இரண்டாவது விடயம், இன்றைய தினம் இப்பொழுது கிடைத்த ஒரு தகவல், அதாவது அந்த அசைவ கடை அவர்கள் சைவ கடையாக மாற்றி அமைக்கின்றார்களாம் அப்படி என்று சொல்லி ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. இப்போ அந்த சூழல்ல இருக்கிறது அசைவ கடை இருக்கிறது அது பிரச்சனை, அதனால வந்து இதை வந்து சைவ கடையாக மாற்றி அமைக்கின்றார்களாம் அப்படி என்று சொல்லி ஒரு தகவல் ஒன்று கிடைத்திருக்கின்றது. எது அப்படியோ ஆலய சுற்றுச்சூழலிலே வந்து அசைவ கடைகள் இருக்கக்கூடாது என்பதுதான் முக்கியமான பிரச்சனை. ஆக இந்த விடயங்கள் எல்லாம் நடந்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கின்றது. அதை விடவும் இந்த ஆடையரவு உப்பளம் நான் சொன்ன மாதிரி அந்த பிரச்சனையை எடுத்து பார்க்கின்ற பொழுது ஒரு நிறுவனம் நல்லா இருக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி சொன்னால் அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் வந்து மதிக்கப்பட வேண்டும். எந்த வேலையும் ஒரு குறைவான வேலை கிடையாது. ஆக எல்லாருமே மதிக்கப்பட வேண்டியது ஒரு முக்கியமான விஷயமா தான் பார்க்கப்படுது. ஆக இதோட இந்த காணொலியையும் நான் நிறைவுக்கு கொண்டு வரேன். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கூட உங்களுடைய கருத்துக்களை என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கொண்டு நன்றி உறவுகளை.